யாரையும் காயப்படுத்தாமலும் யாரிடமும் காயப்படாமலும் இருக்க வேண்டுமென்றால் தனிமை சிறந்தது உனக்கு தரப்படும் முக்கியத்துவம் குறையும் போது முற்றிலும் நீயாகவே விலகிவிடுவது உனக்கு மரியாதை சரியோ தவறோ வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனச்சாட்சியோடு வாழ் தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை தீர்வு கேட்க நீ இல்லை எல்லோருக்கும் பிடித்த மாதிரி நான் இருக்க வேண்டுமென்று இறைவனிடம் வரம் கேட்டேன் அவர் சிரித்துக்கொண்டே சொன்னார் எனக்கே இன்னும் அந்த வரம் கிடைக்கவில்லை என்று புயலும் கோபமும் ஒன்றுதான் வீசும்போதும் பேசும்போதும் ஒன்றும் தெரியாது அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் சேதம் என்னவென்று ராசிற்கு நியாயமெல்லாம் தெரியாது எந்த பக்கம் கனம் இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்துவிடும் அப்படித்தான் சில மனிதர்களும் ஆசை என்பது ஓட்டை குடம் மாதிரி அதை ஒருபோதும் நிரப்ப முடியாது அன்பு என்பது விதை மாதிரி விதைத்தால் தான் முளைக்கும் பம்பு என்பது புல் மாதிரி நாம் விதைக்காமலேயே முளைக்கும் புரிதல் இருந்தால் கோபம் கூட அர்த்தம் அர்த்தமுள்ளதாகத் தெரியும் புரிதல் இல்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாக தோன்றும் ஒருபோதும் கஷ்டப்படுத்திப் பார்ப்பவர்கள் முன்னால் அழுதுவிடாதீர்கள் அவர்கள் எதிர்பார்ப்பதே உங்கள் கண்ணீரைத்தான் பணத்தை சிக்கனப்படுத்தினால் வாழ்க்கை இனிக்கும் வார்த்தைகளை சிக்கனப்படுத்தினால் உறவு நிலைக்கும் சிலர் சிலரிடம் பேசாமல் போவதற்கு காரணம் திமிரல்ல அந்த நபரால் அவருக்கு ஏற்பட்ட வழிகளும் வேதனைகளும் அதிகமாக இருந்திருக்கும் நல்லவர்களுடன் பழகினால் ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொள்வாய் கெட்டவர்களுடன் பழகினால் ஏமாற்றாமல் இருக்க கற்றுக்கொள்வாய் கொடுக்கத் தொடங்கினால் அது வரத் தொடங்கிவிடும் அது என்னவென்றால் அன்பு செல்வம் மரியாதை வலி என்ற எதுவாக இருந்தாலும் குறைகூறவே காத்து கொண்டிருக்கும் உலகம் இது உன்னை குறைகூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை அதை நினைத்து கவலைப்பட நீ கெட்டவனும் இல்லை எல்லா உறவிலும் மூன்றாம் நபரொருவர் இருப்பார் அவர் இவர்கள் எப்போது பிரிவார்கள் என்று காத்து கொண்டுதான் இருப்பார்கள் பேசி தீருங்கள் பேச்சை வளர்க்காதீர்கள் உரியவரிடம் சொல்லுங்கள் ஊரெல்லாம் சொல்லாதீர்கள் சங்கடமாயிருந்தாலும் சத்தியமே பேசுங்கள் எதிர்தரப்பும் பேசட்டும் என்னவென்று கேளுங்கள் சீக்கிரம் வரும் பாருங்கள் யாரோடும் பகையில்லாமல் உன்னகைத்து வாழுங்கள் ஏனென்றால் வாழ்க்கை குறுகியது மிகவும் அழகானது யாருடைய பழிச்சொல்லுக்கும் ஆளாகிவிடக்கூடாது என்ற எண்ணம் உள்ளவர்களுக்குத்தான் சோதனைகளும் வேதனைகளும் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும் தவறுகளை தெரிந்து செய்பவர்கள் தனது தேவைக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள் தேவைக்கு தேடுவோரை தொலைப்பதில் தவறில்லை மனைவி அமைவது மட்டும் இறைவன் கொடுத்த வரமல்ல கணவன் அமைவதும் இறைவன் கொடுக்கும் வரம்தான் தனியாய் பயணிக்க பழகிட வேண்டும் தனிமை தரும் தைரியம் எவரையும் எதையும் கடத்திட உதவும் இழுத்து பிடித்து கஷ்டப்படுவதை விட வெட்டுத்து போறது எவ்வளவு மேல் சில உறவுகளை உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள் அதுவே சிறந்தது